வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப்பாட்ஷா. இந்த வாரம் புதன்கிழமை பார்த்தோன்னா HiTechLED crystal 360 degree light வந்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து அது வந்து பரிசு கொடுக்குற நாள். பரிசு வேணும் அப்படின்னா டிஜே லைட் அப்படின்னு நம்ம வந்து கருத்து வந்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். இந்த வாட்டி தான் மக்களே இருக்கிறதுல அதிகமான கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. 11 பேர் வந்து கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நம்ம வந்து எழுதிடலாம். முதல்லயே பார்த்தோன்னா அந்த படிக்க முடியாத ஒரு பேர் இருந்தது பார்த்தீங்களா, அவங்க தான் இருக்காங்க. DOLWLATHYT7. ரெண்டாவது ரம்யா பாலா. மூணாவது பவித்ரா ராஜன். நாலாவது பார்த்தோம் அப்படின்னா காரு கார்த்தி ட்வின்ஸ். அடுத்தது பிரேமா குமாரி. அடுத்தது கோகுல் ஜெகன். அடுத்தது சர்வேஸ்
கிடைக்குமா கிடைக்குமா, யாருக்கு கிடைக்க போகுது?
டாட் WK4NR.
என்னென்ன பேர் இது?
தெரில, அது கொஞ்சம் கோளாறான பேர் ஆகுது.
இப்போ இருந்தால் கோளாறான பேர்.
அடுத்தது முகின் 18 7. அடுத்தது ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில் 8 8 8 8. அடுத்தது நன்மதி. மக்கள், நம்ம வந்து 10 பேர் தான் வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வாட்டி வந்து 11 பேர் வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த ஒரு பேரை விடவானான்ட்டு நம்ம எல்லார் பேரையும் எழுதிடுறோம் மக்களே. அடுத்தது சுகன்யா கோகுல். அதான் மக்களே, எல்லார் பேரையும் எழுதியாச்சு. இப்போ வந்து இதை அப்படியே வேக வேகமாக வந்து மடிச்சிடலாம்.
இந்த குரலை கேட்கும்போது ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில் சேனலில் ஒருத்தர் கத்தின்னு இருப்பானே, ஒரு சின்ன பையன், அவன மாதிரியே இருக்குதுல்ல. அவன் வாய்ஸ் மாதிரி தான் இருக்குது. அவங்கள போய் மீட் பண்ணணும் நான் ஒரு நாள்.
பண்ணிடலாம், இன்னைக்கே பண்ணிடலாம்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க பார்த்தியாண்ணா?
நல்லாவே இல்லை அது.
ஏதோ எக்ஸாம் வச்சு போட்டிருந்தாங்களே.
என்ன பேசுகிறாங்கன்னே புரியலடா. வெறும் மியூசிக் மட்டும் தானே டங்கு டங்கு இருந்து. எடிட்டர் சரியில்லை.
அண்ணா
எதுக்கு
நோ
இவ்வளோ நாள் நல்லா போயிருந்த அமைதியா என்ன?
மக்களே, ஸ்போர்ட்ஸ் வித் ஆசிலோடைய சவுண்டு இங்கே கேட்குது லைட்டா.
அது கோ டைரக்டர் முகு எங்க இருந்தாலும் முன்னாடி வருவார். முகு சீட்டு முகு.
இல்லை வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து போடலாம். அவனுங்க என்ன பேசுகிறாங்கன்னே புரிய மாட்டேங்குதுடா.
செல்ஃபி பசங்க
இல்லைண்ணா, நேற்று கூட பார்த்தேன் வீடியோ எடுத்திருந்தாங்க.
ஒரு ரிங்டோன் வச்சுக்கிறானுங்க பாரு, டக்கா டா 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 டா. எங்கேருந்து தூக்குனானுங்கன்னு தெரியல அந்த ரிங்டோனை.
அது வடிவேலு ஒரு படத்தில் வச்சிருந்து பாருண்ணா.
அதுதான் செம காமெடியாக இருக்குது.
சீட்டு எடு முகு. ஆ GoPro powered by Oppo camera phone laptop GR2.
நான் இனிமேல் நம்ம இந்த சீட் எடுக்கிறதுக்காக நம்ம ஒரு தனியாக ஒரு நபரை எடுத்து வரலாம். கெஸ்ட், சிறப்பு விருந்தினரா.
சிறப்பு அழைப்பாளர்களா
ஆமாம், ஸ்போர்ட்ஸ் வித் ஆசிலே கூப்பிட்டேன்
அதான் கூப்பிட்டான் வந்து உக்காந்துட்டான். நீ எதுக்குடா பில்டப் பண்ணுகிற?
நான் இல்லைண்ணா, நான் சொல்லும் போது நீ என்ன பண்ணும்?
இவன் ஏதோ ப்ரமோஷன் பார்க்குறாங்க.
சரி சரி இரு, ஃபோன் பண்ணா.
அதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டடா இருக்கும். நம்ம எதுவும் ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ணல.
சரி இரு, நம்ம ஃபோன் பண்ணுவோம், வருவார் அப்படின்னு சொன்னேன்.
அதுதான் நம்ம வந்து எதுவும் ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ணலடா. அந்த ஃப்ளோவில் போய் நிற்கிறோம்.
நல்லா பண்ணுற மேன்,
ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
நல்லா பண்ணுற மேன்.
மேடைக்கு வரவுமா?
நான் போனா போய் நீ பக்கத்தில் உட்கார், நீ தான் சீட் எடுக்க போகிற.
ஆமாம், அவர் என்ன கூப்பிடுவார்.
ஐயே, அண்ணா கரெக்டாக போகும்போது எல்லாம் கை தட்டி விசில் பறக்கணும்.
கூடுவோம்.
நான் மொத்தமாக எடிட் பண்ணிடுறேன், மொத்தமாக தூக்கிறேன்.
சளி கட்டுறது.
மக்களே, விளையாடுறது போதும். 11 சீட்டை வந்து நம்ம வந்து மடிச்சிட்டோம். நல்லா குலுக்கிடலாம். இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிறப்பு விருந்தினர் ஒருத்தர் வந்து நாங்கள் வந்து அழைச்சிருக்கோம். அவர் தான் இந்த வாட்டி நமக்கு வந்து சீட்டை வந்து எடுக்க போறாரு.
என்ன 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 போ குளுக்கு குளுக்கு குளுக்கு.
முதல்ல நல்லா குலுக்கிடலாம்.
ஆ
என்னடா எல்லாம் கீழே விழுது. அந்த சிறப்பு விருந்தினர் யாருன்னா நம்ம வேற யாரும் நம்ம ஸ்போர்ட்ஸ் வித் தாசில் தான். அது வராரு. வாங்க ஸ்போர்ட்ஸ் வித் தாசில். இன்னைக்கு வந்து இவர் தான் வந்து சீட் எடுக்க போறாரு.
உட்காருண்ணா உட்காருண்ணா உட்காருண்ணா.
வணக்கம்.
என்ன அப்படின்னா இவருக்கு வந்து பரிசே வந்து விழமாட்டிருந்தனும், நம்ம வந்து சரியா நம்ம வந்து இது வந்து நடத்தல அப்படின்னு அவர் வந்து சந்தேகப்பட்டு பார்க்கறதுக்காக வந்துட்டாரு. அவரே கிளம்பி வந்துட்டாரு.
அவர்கிட்டயே கூட்டுண்ணா குழுக்கட்டும்.
அதனால இருந்தாங்க இல்ல எப்பயுமே நம்ம தான் குளிக்க போடணும்.
ஓகே,
பாருங்க மக்களே, நல்லா குளிக்காச்சு. பாத்துங்க ஆசில் நல்லா குளிக்கட்டுமா?
அப்படியே நல்லா அப்படியே தலையை சுற்றி தூக்கி போடணும்.
தலையை சுத்தி தூக்கி முன்னாடி பரிசு தான்டா கொடுக்குறோம், வேண்டாம் வெறுப்பாவாடா கொடுக்குறோம்.
அப்படியே அழகா.
அவ்வளவுதான் மக்களே, இங்க வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் வித் தாசிலே ஒரு சீட் வந்து எடுப்பாரு.
நான் நல்லா யோசிச்சேன்னா அது உன் பேர் வரணும்ல.
சரி, யாருக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில்.
பிரேமகுமாரி, முகின்.
மக்களே, இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா சர்வேஸ் SMK4 அவருக்கு தான் வந்து வந்திருக்கு. இந்த வாட்டியும் நீங்க ஏமாத்துறது வந்து வாழ்த்துக்கள். இப்போ இந்த லைட் வராதவங்களுக்கு வந்து இந்த லைட் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா விளக்க உரை பெட்டியில வந்து நாங்கள் வந்து அதுக்கான இணைப்பு கொடுத்துருக்கோம். இதோட விலை வந்து பார்த்தோம் அப்படின்னா 175 ரூபா தான். நீங்கள் அந்த இணைப்பை வந்து தொட்டு நீங்கள் வந்து Amazon ல போயிட்டு வந்து நேரடியாகவே வாங்கிக்கலாம். இன்னும் அடுத்த வாரங்கள் வந்து நிறைய காணொலி வந்துட்டு இருக்கு. அடுத்த காணொலி வந்து சந்திக்கணும். நன்றி ஸ்போர்ட்ஸ் சாத்தில். அடுத்த வாரமும் வந்துருங்க. நீங்கள் வந்து எப்போ வேணா வரலாம், வந்து நீங்கள் வந்து சோதனை பண்ணலாம். மக்களுக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லிடுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் மக்களை. அடுத்த காணொலியில சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக உங்களுக்கும் பரிசு விடும் அடுத்த வாட்டி.